போகர் எழுநூறு என்ற ஒரு புத்தகத்தில் கடினமான இரும்பு சங்கிலியை அல்லது ஒரு பூட்டை எப்படி உடைத்து எறிவது வேர் மூலமாக. கருடன் குடியிருக்கின்ற கூட்டில் தாய்ப்பறவை இல்லாத சமயத்தில் ஒரு பலமான இரும்பு சங்கிலியை கொண்டு போய் பறவை குஞ்சு இருக்கின்ற அவற்றின் கால்களை சுற்றி விட்டு வந்துவிட்டால் தாய்ப்பறவை எங்கிருந்தோ ஒரு வேரை எடுத்து வந்து அந்த சங்கிலியின் மேல் வைத்து அது உடைந்து போகும். அதே போல கல் எலி என்று ஒரு வகையான எலி, இரவு நேரங்களிலே பொந்தை விட்டு வெளியே வருகின்ற அந்த கல் எலி வாயிலே ஒரு வேர் வைத்திருக்கும். அந்த வேரை எடுத்து வைத்துக் கொண்டால் எப்படிப்பட்ட சங்கிலியையும் உடைத்து விடலாம். பூட்டிய பூட்டின் மேல் வைத்தால் பூட்டு உடைந்து போகும். அது எப்படி எடுக்கணும் அப்படின்னா அந்த அப்படின்னு ஒரு ரகசியம் அந்த போகர் எழுநூறுல சொல்லப்படுது.